திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது உழவார திருப்பணி நமது இடர்களையெல்லாம் நீக்கி இன்பத்தை கொடுக்கும் அருள் தரும் ஒப்பிலா நாயகி தாயார் உடனாகிய நித்திய சுந்தரேஸ்வரர் நெடுங்களநாதர் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த மாதம் நடைபெற்ற இந்த உழவார திருப்பணியில் நமது அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக உழவாரம் செய்து கொண்டிருக்கும் அற்புதமான காட்சியை இங்கே கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த உழவார திருப்பணியில் நான்கு வாகனங்கள் நான்கு வாகனங்களில் அடியார்களை அழைத்து சென்று இந்த உழவார திருப்பணி செய்வதற்கு இறைவன் நமக்கு அருள் கூட்டி வைத்திருந்தார். அடியார் பெருமக்கள் அனைவரும் விடியற்காலை நான்கு மணி முதல் வரத் தொடங்கி ஐந்து மணிக்கெல்லாம் அனைத்து வாகனங்களையும் எடுத்துக்கொண்டு திருச்சி அருகாமையில் துவாக்குடி அருகில் அமைந்துள்ள நெடுங்களம் திரு நெடுங்களம் நெடுங்களநாதர் ஆலயத்தில் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்ட அடியார்களின் அற்புதமான உழவார திருப்பணி நடைபெற்றது. இந்த ஆலயத்தை சுற்றி நிறைய முள் செடிகள், தேன் கூடுகள், கற்கள் போன்ற கடுமையான பணி இருந்தது. அத்தனை பணியையும் இறைவனுக்காக ஆனந்தமாக அடியார்கள் செய்து கொடுத்தார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை இதோ நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆலய திருப்பணியில் ஒவ்வொரு மாதமும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு கட்டாயமாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான உழவாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடியார்களை அழைத்து கொண்டு செல்வதற்கும் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் அடியார்களின் தாகம் தீர்ப்பதற்கும் களைப்பில்லாமல் சலிப்பில்லாமல் உழவாரம் செய்வதற்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் அடியார் பெருமக்கள் அட்சய பாத்திரத்தில் பிச்சையாக கொடுக்கும் ஒவ்வொரு நிதி காணிக்கையையும் கொண்டு இந்த உழவார திருப்பணியை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அச்சய பாத்திரத்தில் யாசகம் வாங்குவது மிகவும் சிறப்பு என்பதை மனதில் உணர்ந்து ஒவ்வொரு மாதமும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் ஒவ்வொரு உழவார திருப்பணிக்கும் அச்சய பாத்திரத்தில்தான் யாசகமாக நிதி காணிக்கை பெற்று இந்த உழவார திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அடியார்களுக்கு காலை திருவமுது நடந்து கொண்டிருக்கிறது. அடியார்களுக்கு திருவமுது கொடுப்பது, இறைவனுக்கு மாகேஸ்வரி பூஜை செய்வது போன்றவையாகும். ஒவ்வொரு மாதமும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அத்துணை அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளையும் நடராச பெருமானின் திருவடிகளாகவே நினைந்து பணிந்து வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு ஒவ்வொரு மாதமும் சுமார் இருநூற்றி ஐம்பது அடியார்களுக்கு மேல் முந்நூறு அடியார்கள் வரை இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்கிறார்கள். காலை ஏழு மணி முதல் துவங்கப்படும் இந்த உழவார திருப்பணி மாலை ஆறு மணி அளவில் நிறைவடைகிறது ஒவ்வொரு மாதமும். ஆலயத்தை அற்புதமாக சுத்தம் செய்து இதோ பாருங்கள், ஆலயத்தில் உள்ள கோமுகி தீர்த்தம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அடியார்கள். இந்த ஆலயத்தில் நெடுங்களநாதர் ஆலயத்தில் ஆறு கோமுகி தீர்த்தம் இருந்தது. ஆறு கோமுகி தீர்த்தத்தையும் அற்புதமாக உழவாரம் செய்து கொடுத்தார்கள் நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள். இதோ இங்கே ஆலயத்தில் உள்ள நந்தவனம் தூய்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை, தேவையற்ற மரம் செடி கொடிகளை அற்புதமாக உழவாரம் செய்து அடியார்கள் அகற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கும் இந்த காணொளியில் வருகின்ற அலைபேசி எண்ணிற்கும் தொடர்பு கொண்டு வாய்ப்பு இருக்கும் அடியார்கள் தங்களால் முடிந்த நிதி காணிக்கையும், தேவைப்படும் அடியார்கள் உழவார திருப்பணி தகவல்களை இந்த அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொளியை காணும் அடியார்கள் கண்டிப்பாக கண்ணுற்று பாருங்கள். இந்த பணி மிகவும் பிரம்மாண்டமான ஆலயம். மதில் சுவர்கள், தேன் கூடுகள் மட்டும் ஆறு தேன் கூடுகள் இருந்தன. பாருங்கள் இந்த காட்சியை, காடுபோல் காட்சியளிக்கிறது ஆலயத்தின் உட்புறம். அத்தனையையும் அத்தனை செடிகளையும் அத்தனை முள் செடிகளையும் அகற்றி ஆனந்தமாக அடியார்கள் ஆலய பிரகாரம் சுற்றி வருவதற்கு வசதியாக அனைத்து வகையான தேவையற்ற செடி கொடிகளை இதோ அடியார்கள் அகற்றிக்கொண்டு அற்புதமான உழவாரம் செய்து கொடுத்தார்கள். இது போன்ற உழவார திருப்பணி தேவைப்படும் அடியார்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளவும். குழந்தைகள் முதல் மூன்று நான்கு வயது குழந்தைகள் முதல் எழுபது எண்பது வயது முதியவர்கள் வரை இந்த உழவார திருப்பணியில் ஆனந்தமாக கலந்து கொள்கிறார்கள். இந்த உழவார திருப்பணி செய்வதன் நோக்கம் ஒவ்வொரு ஆலயமும் இதுபோன்று இல்லாமல் ஆனந்தமாக அடியார்களால் சுத்தம் செய்து ஆலயத்துக்கு செல்லும் வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ஆனந்தமாக வழிபாடு செய்ய வேண்டுமாய் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்களின் உழவார திருப்பணிக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் உள்ள அனைத்து தூண்களிலும் உள்ள கரைகளையும் அகற்றி அனைத்து வகையான ஆலய பாத்திரங்களையும் சுத்தம் செய்து பல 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 பலவென அடியார்கள் மாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அந்த காட்சியை நீங்களே காணுங்கள். அத்தனை குடங்களையும் அத்தனை பாத்திரங்களையும் அத்தனை வகையான பித்தளை பொருட்களையும் ஆலய நிர்வாகிகள் கொடுக்கும் அத்தனை வேலைகளையும் ஆலய நிர்வாகிகள் கட்டளையிடும் ஒவ்வொரு பணியையும் ஆனந்தமாக செய்து கொடுத்தார்கள் அடியார் பெருமக்கள். இங்கே பாருங்கள், ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் உள்ள அனைத்து பணிகளும் எவ்வளவு துரிதமாக நமது அடியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஒவ்வொரு மாதமும் இது போன்ற பணி செய்ய இறைவன் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழுக்கு அற்புதமான வாய்ப்பினை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது போன்ற பணி செய்வதற்கு நமது அடியார்கள் மாதவம் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் இறைவன் கருணை முகத்தோடு நமக்கு இந்த வாய்ப்பினை அருளியிருக்கிறார். தாய்மார்கள் அனைவரும், பெண்ணடியார்கள் அனைவரும், குழந்தைகள் அனைவரும் அற்புதமான உழவாரம். இங்கே பாருங்கள், ஆலய பாத்திரங்கள், ஆலய கருவிகள் அனைத்தும் சுத்தம் செய்து பளபளக்கும் காட்சியை ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் ஆனந்தமாக இந்த உழவாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கிறது பாருங்கள் ஆலயத்தின் உட்பிரகாரம். இது அனைத்தையும் நமது அடியார்கள் ஆனந்தமாக சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேன் கூட்டினை ஒரு அடியார் கையில் எடுத்துக்கொண்டு செல்கிறார். நீங்களே அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். தேனீக்கள் கொட்டிவிடும், உடம்புக்கு வலிக்கும் என்று சிறிதும் வருத்தப்படாமல் அடியார்கள் அனைவரும் ஆனந்தமாக உழவாரம் செய்கிறார்கள். அடியார் பெருமக்களுக்கு மதிய மாகேஸ்வர பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அன்னம்பாளிப்பு என்று சொல்லக்கூடிய மாகேஸ்வர பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் இந்த ஆனந்தமான உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று வருத்தப்படும் அடியார்கள் வருந்த வேண்டாம். இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த ஒரு சிறு நிதி காணிக்கை கொடுத்து நீங்களும் இந்த உழவார பணியில் பங்கு பெற்ற ஆனந்தம் பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிங்ககனே என்று உன்னை பேசினல்லால் குறைவுடையார் குற்றம் ஓரார் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அற்புதமான திருப்பதிகத்தை நமது ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருள் செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட திருப்பதிகம் பாடப்பெற்ற இந்த ஆலயம் எவ்வாறு இருக்க வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நமது அடியார்கள் சற்று முன் இந்த இடம் எப்படி இருந்தது, இப்பொழுது இந்த இடம் எப்படி மாறி இருக்கிறது, அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணி செய்திருக்கிறார்கள். காணொளியை நீங்களே பாருங்கள் அடியார் பெருமக்களே. அனைத்து கற்களுக்குள்ளும் விஷப்பூச்சிகள் அவ்வளவு நிறைந்திருந்தன. அனைத்தையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அடியார்கள் இறைவன் இருக்கிறார் என்ற ஒரே வார்த்தையை வேத மந்திரமாக சொல்லி அனைத்து இடங்களையும் அற்புதமாக சுத்தம் செய்து எப்படி மிளிர்கின்றது பாருங்கள். ஆலய பிரகாரம் ஆனந்தமான சுத்தம் செய்து விட்டார்கள். எப்படி இருந்த இடம் எப்படி மாறிவிட்டது பாருங்கள். அடியார் பெருமக்களின் ஆனந்தமான உழவாரம், அற்புதமான உழவாரம், இறைவனின் பெரும் கருணையோடு காட்சியை பாருங்கள். எவ்வாறு மாறிவிட்டது, எவ்வாறு இருந்த இடம். அடியார் பெருமக்கள் அனைவரும் இது போன்ற உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாகவே நினைந்து பணிந்து வணங்குகின்றோம், அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். அனைத்து அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளையும் நடராச பெருமானின் திருவடிகளால் நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். போற்றிவோம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.